எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்கையனே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்கையனே. நித்தம் என் இருதயம் தீயதன் பரனே, நித்தம் என் இருதயம் தீயதன் பரனே. நிலைவரம் என்னில் இல்லை நீ என் தவறமே, நிலைவரம் என்னில் இல்லை நீ என் தவறமே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்கையனே. என்றெந்த நீதிகள் என் கண்கள் முன்னமே இடைவிடாதிருக்கையிலே. என்றெந்த நீதிகள் என் கண்கள் முன்னமே இடைவிடாதிருக்கையிலே. உன்றன் மிகும் கிருபையோ மிகவும் பெரிதே, உன்றன் மிகும் கிருபை ஓ மிகவும் பெரிதே. உத்தம மனமுடையோ என்னையாளும். எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்கையனே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்கையனே. ஆயங்கொள்வோன் போல் பாவஸ்திரீ போல் அருகில் இருந்த கள்ளன் போல், ஆயங்கொள்வோன் போல் பாவஸ்திரீ போல் அருகில் இருந்த கள்ளன் போல். நேயமாய் உன் சரண் சரண் என வணங்கினேன், நேயமாய் உன் சரண் சரண் என வணங்கினேன். நீ எனக்காகவே மரித்தனை பரனே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்கையனே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இரங்கையனே.
கெட்ட மகன் போல் துஷ்டனாய் அலைந்தேன், கெடு பஞ்சத்தால் நலிந்தேன். கெட்ட மகன் போல் துஷ்டனாய் அலைந்தேன், கெடு பஞ்சத்தால் நலிந்தேன். இஷ்டமாய் மகன் என பாத்திர நலனான், இஷ்டமாய் மகன் என பாத்திர நலனான், என்னை ரட்சித்திடல் உந்தன் நிமித்தமே அப்பனே, என்னை ரட்சித்திடல் உன்றன் நிமித்தமே அப்பனே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இறங்கையனே. எத்தனை திரள் என் பாவம் என் தேவனே, எளியன் மேல் இறங்கையனே.